வணக்கம் நண்பர்களே, சிலிண்டர் விலையை அதிரடியாக மத்திய அரசு குறைச்சிருக்காங்க. ஸோ எவ்வளவு சிலிண்டர் விலை அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலைகள் நவம்பர் 1 முதல் குறைக்கப்பட்டுள்ளது. கச்சா எண்ணெய் விலை சரிவு காரணமாக வணிக சிலிண்டர் விலையில் ரூபாய் 4.5 முதல் ரூபாய் 6.5 வரை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பது பலருக்கும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. நவம்பர் 1 முதல் அமலுக்கு வரும் வகையில் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளன. வழக்கம் போல வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தும் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளன. ஆனால் வீடுகளில் பயன்படுத்தப்படும் சிலிண்டர் விலையில் மாற்றம் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை குறைந்ததற்கு முக்கிய காரணமாக கச்சா எண்ணெய் விலை சரிவு முக்கிய காரணமாகும். வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலை பெரிய அளவில் குறையவில்லை. அதாவது ரூபாய் 4.5 முதல் ரூபாய் 6.5 வரை குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பு நவம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படும் சிலிண்டர் விலை ரூபாய் 4.5 குறைந்து ரூபாய் 1750 இருந்தது. இதற்கு முன்னர் ரூபாய் 1754.5 இருந்தது. டெல்லியில் 19 கிலோ சிலிண்டர் விலை ரூபாய் 5 குறைக்கப்பட்டு ரூபாய் 1590.5 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ரூபாய் 1595.5 இருந்தது. மும்பையில் வணிக தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் சிலிண்டரின் விலை ரூபாய் 5 குறைந்து ரூபாய் 1542 உள்ளது. இதற்கு முன்னர் ரூபாய் 1547 இருந்தது. இதேபோல் கொல்கத்தாவில் ரூபாய் 6.5 குறைக்கப்பட்டு வணிக சிலிண்டர் விலை ரூபாய் 1694 உள்ளது. அதே நேரத்தில் வீடுகளில் பயன்படுத்தப்படும் சிலிண்டரின் விலை குறையாமல் இருப்பது பலருக்கும் வேதனையாக உள்ளது. அதாவது 14.2 கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலை ரூபாய் 853 உள்ளது. கடைசியாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை ரூபாய் 50 உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு விலையில் எந்த விதமான மாற்றமும் செய்யப்படவில்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா சிலிண்டரின் விலையில மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் நவம்பர் மாதத்தில் வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் 50 ரூபாய் உயர்ந்தது. அதற்கு பிறகு வீட்டு உபயோகத்திற்கான கேஸ் சிலிண்டரோட விலையில எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படலை. ஆனால் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர்ல விலை மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதுவும் ரொம்ப அதிகமாக குறையில, ரூபாய் 4.5 ரூபாய் 6.5 வரை பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட விலை குறைஞ்சிருக்கு. ஸோ வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை, குறையவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே மிகவும் வேதனையில் இருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் வெயிட் பண்ணி பார்ப்போம் கேஸ் சிலிண்டரோட விலை இன்னும் குறையுதா அப்படின்றத. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.